घालीन लोटांगण वंदीन चरण डोळ्यान पाहिन रूप तुझे, प्रेमे अलंगिन आनंदे पूजन भावे ओवाळीन म्हणे नामा. त्वमेव माता पिता त्वमेव, त्वमेव बंधुश्च सखा त्वमेव, त्वमेव विद्या द्रविणं त्वमेव, त्वमेव सर्वं मम देव देव.
நண்பர்களே வணக்கம். Ganesh Chaturthi ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தேழாம் தேதி வருகிறது. விநாயகர் வருகைக்காக பெங்களூர் நகர மக்கள் கோலாகலமாக தயாராகி வருகிறார்கள். கணபதி பத்து நாட்கள் தன்னுடைய பக்தர்களுடன் தங்கியிருந்து அவர்களுடைய துன்பத்தையும் வலிகளையும் நீக்கி மகிழ்ச்சி மற்றும் செழிப்புக்கான ஆசிர்வாதங்களை வழங்குவார். இது பெங்களூர் தெற்கு பகுதி சுஞ்சிகட்டா ரோடு. அதன் வழியோர காட்சிகளை நாம் இங்கு காணப்போகிறோம். விநாயகர் அவதரித்த தினத்தை நாம் விநாயக சதுர்த்தி என்று இந்தியா முழுவதும் கொண்டாடி வருகிறோம். ஐம்பத்தோரு வடிவங்களில் நாம் விநாயகரை வழிபட்டு வருகிறோம். மாதந்தோறும் வருகின்ற சங்கடஹர சதுர்த்தியை விட விநாயகர் சதுர்த்தி மிகவும் முக்கியம் வாய்ந்தது. ஆண்டிற்கு ஒரு முறை வருகின்ற இந்த விநாயகர் சதுர்த்தியில்தான் விநாயகர்கள் பிறந்தார் என்று புராணங்கள் கூறுகின்றன. அது மட்டுமல்லாமல் இந்த விநாயகர் சதுர்த்தியிலிருந்துதான் பத்து நாட்கள் விநாயகர் விழா கொண்டாடப்படுகிறது. இந்த பத்து நாட்களும் விநாயகர் சிலையை பக்தர்கள் தங்கள் வீடுகளிலும் ஆபீஸ்களிலும் வணிக வளாகங்களிலும் பெரிய தொழிற்சாலைகளிலும் நிறுவி பத்து நாட்களும் பூஜை செய்து வழிபடுவார்கள். பெரிய பெரிய தொழிற்சாலைகளிலும் ஆபீஸ்களிலும் பெரிய உருவங்களை உடைய விநாயகர் சிலை நிறுவப்பட்டு அதற்கு சிறப்பான பூஜைகள் செய்யப்பட்டு நாள்தோறும் பிரசாதங்கள் வழங்கப்படும். எத்தனை விதமான விநாயகர் சிலைகள் பாருங்கள். ஐம்பது ரூபாய் முதல் ஐயாயிரம் ரூபாய்க்கு வரை உள்ள விநாயகர்கள் இந்த தெருவில் கிடைக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு விநாயகர் சிலை வாங்குவதற்கு நல்ல நேரம் எது என்று தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். இன்று ஆகஸ்ட் இருபத்தி ஆறு. ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி மதியம் ஒன்று ஐம்பத்தி நாலு முதல் விநாயகர் சதுர்த்தி திதி தொடங்குகிறது. அந்த சமயத்தில் விநாயகர் சிலைகள் வாங்குவதற்கு நல்ல நேரமாகும். விநாயகர் சதுர்த்தி திதி இருபத்தி ஏழாம் தேதி மதியம் மூன்று நாற்பத்தி நாலுக்கு முடிவடைகிறது.
புதியதாக விநாயகர் சிலை வாங்குபவர்கள் இருபத்தி ஆறாம் தேதி மாலை மூணரை மத மணி முதல் நாலரை வரையிலும் ஆறரை முதல் ஏழரை வரையிலும் விநாயகர் சிலைகள் வாங்கலாம். அதனால்தான் பெங்களூரில் இந்த இருபத்தி ஆறாம் தேதி மாலை பொழுதில் இவ்வளவு கூட்டம். நாம் இருப்பது பெங்களூர் தெற்கில் உள்ள கனகபுரா ரோட்டில். பொதுவாக விநாயகர் சிலையை பிரதிஷ்டை செய்கின்ற உகந்த நேரம் நண்பகல் பனிரெண்டு மணியாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தேழாம் தேதி காலை பதினொன்று ஐந்து முதல் பிற்பகல் ஒன்று நாற்பத்தைந்து வரை நல்ல நேரமாகும். இந்த நேரத்திற்குள் விநாயகரை நம்முடைய வீடுகளிலும் ஆபீஸ்களிலும் தொழிற்சாலைகளிலும் பிரதிஷ்டை செய்வது நலம். பூஜைக்குரிய விநாயகர் சிலைகள் அவரவர்கள் பொருளாதார நிலைகளுக்கு ஏற்ப களிமண், தங்கம், வெள்ளி, பித்தளை போன்ற பல பொருட்களால் செய்யப்படுகின்றன. பொதுவாக களிமண் சிலைகள் செய்து வீட்டில் வைத்து வணங்குவதுதான் நல்லது. பெங்களூர் நகரில் பிள்ளையாரோடு கூட அவருடைய துணைவியாக சிறிய அம்மன் சிலையும் வைத்து விற்கிறார்கள். விநாயகருடன் கூட இந்த அம்மன் சிலையும் வாங்கி செல்வது நலம். பெங்களூர் பூக்களுக்கு பெயர் போனது. எவ்வளவு வகையான மலர்கள் பாருங்கள். ரோசாக்கள், சாமந்திப்பூ, சாமந்தியில்தான் எத்தனை நிறம். இப்பொழுது ரோஸினுடைய சீசன் குறைவு, அதனால்தான் சாமந்தி பூக்கள் அதிகமாக காணப்படுகின்றன. விநாயகர் இருப்பிடத்தை அலங்கரிப்பதற்காக மஞ்சள் அல்லது சிவப்பு துணி, அஷ்டமங்கல்ய பொருட்கள், விளக்கு, தீபம், தூபம், சாம்பிராணி, கற்பூரம் மற்றும் மலர்கள் ஆகியவை விற்கப்படுகின்றன. இவை எல்லாவற்றையும் வாங்க வேண்டும். வெற்றிலை, பாக்கு, கற்பூரம் போன்றவை முக்கியமானதாகும். விநாயகருக்கு பொதுவாக எருக்கம்பூ மாலையும் அருகம்புல் மாலையும் சிவ சிறப்பானது. கலசம், பஞ்சபாத்திரம், சாம்பிராணி கரண்டி, தீபக்கால் போன்றவைகளுடன் தேங்காய், பழம், பூ போன்றவை முக்கியமானவை. வாழை இலை மிகவும் சிறப்பானது. சிறிய வாழை மரக்கன்றுகளை எத்தனை பேர் வாங்கிச் செல்கிறார்கள் பாருங்கள். வாழை மரக்கன்றுகளை அருகில் உள்ள கிராமங்களிலிருந்து இவர்கள் கொண்டு வந்து விற்கிறார்கள். மாவிலை, வாழை இலை, அருகம்புல், வேப்பிலை, இன்னும் பலவிதமான இலைகள் கிடைக்கின்றன.
இதோ இங்கு பாருங்கள், சோளத்தால் ஆகிய மலர் மாலை ஒன்று செய்திருக்கிறார்கள். விநாயகருக்கு பிடித்த கொழுக்கட்டையுடன் அவுல், பாயாசம், பொங்கல், வடை, சுண்டல் போன்றவை முக்கியமானவை. அதை தவிர பல விதமான பழங்கள், முக்கியமான இந்த விளாம்பழம் இந்த சமயத்தில்தான் கிடைக்கிறது. விளாம்பழம் எங்கிருந்து தான் கொண்டு வருகிறார்கள் என்று தெரியவில்லை. விநாயகருக்கு பிடித்த பால், தயிர், தேன் போன்றவை முக்கியமானவை. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பு இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா என்று ஔவையார் பாடிய பாடல் எனக்கு நினைவுக்கு வருகிறது. இந்த வாழைக்கன்றுகளை விற்கின்ற வியாபாரிகள் எல்லாம் கிராமத்திலிருந்து வருபவர்கள். இவர்கள் இரண்டு மூன்று நாட்கள் பெரிய லோடுகளில் வாழை கன்றுகளை ஏற்றிக்கொண்டு வந்து வழியோரமாக வி வைத்து விற்று அங்கே இரவு படுத்து உறங்கி மறுநாளும் அதை விற்று செலவாக்கி விட்டே செல்வார்கள். அவர்களுடைய நிலை நினைத்து பார்க்கவே சிறிது கடினமாக இருக்கிறது. இரவு நேரத்தில் அவர்கள் அங்கேயே உண்டுவிட்டு அங்கேயே பிளாட்பாரத்தில் படுத்துக்கொள்வார்கள். பெங்களூரில் மழை குறைவானபடியால் வியாபாரம் சூடுபிடித்திருக்கிறது. சில சமயங்களில் மழை வந்தால் இவர்கள் நிலை மிகவும் கடினம். இது லூலு மால். இந்த லூலு மாலில் கூட விநாயகர் சதுர்த்திக்கு பொம்மைகள் விற்கிறார்கள் பாருங்கள். லூலு மாலில் விலை சற்று அதிகம் இருந்தாலும் வசதி படைத்தவர்கள் தெருவோரக் கடைகளில் வாழ் வாங்காமல் இங்கு வந்துதான் பொம்மைகளை வாங்கி செல்கிறார்கள். பலவிதமான பொருட்களுடன் காய்கறிகளும் பழங்களும் அடுக்கி வைத்திருப்பதை பார்த்தால் நமக்கே அதை வாங்க தோன்றும். அத்தகைய அழகான ஒரு நிலையை இங்கு நாம் காண முடிகிறது. விநாயகர் சதுர்த்திக்கு முதல் நாள் லூலு மாலில் ஷாப்பிங் செய்ய நாங்கள் வந்தோம். லூலு மால் போன்ற பெரிய மால்களில் ஷாப்பிங் செய்வது மிகவும் அருமையான ஒன்று. நாம் வாங்குகிறோமோ இல்லையோ, விண்டோ ஷாப்பிங் செய்து கொண்டே செல்லலாம். சமயம் போவதற்கும் இது ஒரு நல்ல இடமாக இருக்கிறது. இங்கு எத்தனை விதமான பொருட்களை அடுக்கி வைத்திருக்கிறார்கள் பாருங்கள். நாங்கள் பகல் பொழுதினில் இங்கு வந்ததினால் அவ்வளவாக கூட்டம் இல்லை. மாலை பொழுது ஆகிவிட்டால் இங்கு நிறைய கூட்டம் வரும், நிற்பதற்கே இடம் இருக்காது.
மாலில் உள்ள சௌகரியம் என்னவென்றால் ஒரே இடத்தில் எல்லாவற்றையும் வாங்கிவிட முடியும். கையில் ஒரு வண்டியும் பிடித்து கொண்டு தள்ளிக்கொண்டே சென்று ஒவ்வொன்றையும் பார்த்து வாங்குவதில் உள்ள மகிழ்ச்சி அலாதிதான். இதோ இங்கு பாருங்கள், பீங்கான் தட்டுகள், கோப்பைகள், குடைகள், என்னென்னலாம் பொருட்கள் இருக்கிறதோ அத்தனையும் இங்கு குவித்து வைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் பார்த்துவிட்டு நாங்கள் காய்கறி செக்ஷனுக்கு போகிறோம். காய்கறி செக்ஷனில் தான் எத்தனை வகையான காய்கறிகள், பழங்கள் அடுக்கி வைத்திருக்கிறார்கள். குடைமிளகாயில்தான் எத்தனை கலர்கள், சிவப்பு, மஞ்சள், பச்சை, கேரட்டின் நிறம் கண்ணை பறிக்கிறது. இன்னும் கீரை, காலிஃப்ளவர், ப்ரொக்கோலி, அதனுடன் சிவப்பு காலிஃப்ளவர், இன்னும் எத்தனை எத்தனையோ வெஜிடபிள்ஸ்கள், காய்கறிகள் பார்ப்பதற்கே மிகவும் அழகாக இருக்கிறது. பி பச்சை மிளகாயின் வ ரகங்களை பாருங்கள், அது கூட மிகவும் அழகாக இருக்கிறது. பேரீச்சம்பழத்தில் எத்தனை வகைகள் உண்டோ அத்தனையும் இங்கு கொட்டி வைத்திருக்கிறார்கள். விநாயகர் சதுர்த்தி ஷாப்பிங்கை பார்த்தீர்களா? மகிழ்ச்சியாக விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் ஷேர் செய்யவும் மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.